ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் இதுதான் நம்மளுடைய மாட மாளிகை. இந்த மாட மாளிகையை உங்களுக்கு ஏற்கனவே நான் காமிச்சிருக்கிறேன். இதில் தான் நம்ம போடுறோம். மாடியில் போய் வீடியோ போடுறது தான். மாடியில் வீடியோ போட முடியலை, ஏன்னா ஒரே சவுண்டாக இருக்கிறதுனால நம்ம போட முடியல.
மொட்டை மாடியில் உட்காந்து ஈவினிங்ல வந்து ஓட்டி விடுவாங்கல்ல, ஓட்டி.
மொட்டை மாடி, மொட்டை மாடி, மொட்டை மாடி. ஓகே,
What did I say? What did I say?
மொட்டை மாடி,
மொட்டை மாடியில இரவு
Rooftop, rooftop, rooftop.
நம்மளுடைய சேனலோட வாட்ச் ஹவர்ஸ் அண்ட் எவ்ரி திங் வந்து நமக்கு இறந்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறது. அதை உயிர்ப்பிக்கிறதுக்கு உங்கள்ட்ட தான் நான் கேட்கறது.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஏண்டா வெள்ளை வெட்டி சட்டைக்கு இப்படி ஒரு வணக்கமா?
34,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய வாட்ச் ஹவர்ஸ் போய்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை கொடுக்கறதுக்கான திறமைகள் உங்கள்கிட்டையும் இறைவன்ட்டையும் இருக்குது.
வணக்கம்.
வணக்கம் தங்கச்சி. நமஸ்காரம். வணக்கம்மா. நீங்க போற வணக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுது. இருக்கட்டுப்பா, இருக்கட்டுப்பா.
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டுப்பா. ஐயாடி ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் போல் இருக்க. ஆஹா,
4000 மில்லினியர் சப்ஸ்கிரைபர் மாதிரி வாங்குற மிஸ்டர் பீஸ்ட் லெவலுக்கு வராட்டியும்
And put on TikTok, and it had 40 million views. So many of the comments are like, where do I find this? What?
நீங்கள் மனசு வச்சிங்கன்னா 4 லட்சம் மில்லினியர்ஸாவது வர முடியும்.
என்ன மரியாதை! வேலு, குட் மார்னிங். வேலு, நான் சொல்றது ஒரு
வாங்க கதைக்குள்ளே போயிடலாம்.
நான் யார் தெரியுமா? யாரு? கதாசிரியரியா? கதாசிரியரா? எங்க புத்தகத்துக்கா இல்ல நாடகத்துக்கா?
இரண்டு பேர் வந்து நண்பர்கள் வந்துட்டு நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தவர் வந்துட்டு விபச்சாரத்தை நோக்கி போகிறாரு, ஒருத்தவர் வந்து இறைவனை தேடி போகிறாரு. இப்படி ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கும் பொழுது இரண்டு பேரும் அதிர்ஷ்டவசமாக இறந்து போயிடுறாங்க. இறந்து போன உடனே ரெண்டு பேருமே வந்து இறைவனை சந்திக்கிறதுக்காக வேண்டி போகிறாங்க. இறைவனை சந்திக்க போகும் பொழுது அந்த இறைவனை நோக்கி போனவரை வந்துட்டு இறைவன் வந்து சொல்கிறாரு, அவரை நரகத்திலையும் விபச்சாரத்தை நோக்கி போனவரை சொர்க்கத்திலையும் போடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இறைவனை நேசித்தவர் வந்து கேட்குறாரு, இறைவா உன்னைய நேசிச்சுக்கிட்டு தான் நான் வந்து உன்னுடைய இடத்துக்கு தான் நான் போய்கிட்டு இருந்தேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது நான் எப்படி வந்துட்டு என்னை எப்படி நீ வந்துட்டு நரகத்தில் போடலாம் அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது அப்போ அவர் சொல்கிறாரு, அவர் வந்து விபச்சாரத்தை நோக்கி போனார், ஆனால் அவருக்கு வேணா நீ வந்துட்டு அவரை வந்து சொர்க்கத்தில் போடுறியே, இது வந்துட்டு உனக்கு நல்லதா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அவர் சொல்கிறாரு, அவன் நீ என்னுடைய இடத்துக்கு வரும் பொழுது உன்னுடைய உடல் மட்டும்தான் என்னுடைய இடத்துக்கு வந்துச்சு, ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் அவனை நோக்கி இருந்துச்சு, உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் அவனை நோக்கி இருந்ததுனால அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் வந்து விபச்சாரத்தை நோக்கி போனான், ஆனால் நீ இறைவனை நோக்கி போய்கிட்டு இருக்கிற, நம்மளால் அந்த மாதிரி போக முடியலையே அப்படின்னு சொல்லி அவன் வருத்தத்தோடையும் அந்த விபச்சாரத்துக்குள்ளே தான் போனான். அதனால தான் வந்துட்டு அவனுக்கு சொர்க்கமும் உனக்கு நரகமும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முழுமையாக செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் தான். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.